Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது வெறித்தனமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அடி போலி. ஸோ இப்போ மனசில் பாடல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. பாட்டு சும்மா தெரிக்குது. உங்கள்கிட்ட ஒரு நல்ல ஹோம் தேட்டர், நல்ல ஒரு சவுண்டு சிஸ்டம் இருந்தனாக்கா அந்த பாட்டை போட்டு கேளுங்க, வேற லெவல் வைப்ஸு. பார்த்தவொடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த லிரிக்ஸ்லாம் அதை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு வைப்ஸ் கிடைக்குது. இந்த பாடல் தேட்டரில் ஒரு துள்ளலால் ஒரு டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு பாடலாக தான் இருக்க போகுது. மூணு விஷயங்கள் நான் அந்த பாடலில் நோட் பண்ணதான் அதில் வந்து பேச போகிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மலையாளம் லிரிக்ஸ் தான் அங்கங்கே வருது. அடுத்தது ரஜினி சாரும் மஞ்சு வாரியரோடைய அந்த காம்பினேஷன், அவங்களோட டான்ஸ், அந்த பா போர்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கெமிஸ்ட்ரி சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே நமக்கு வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ரஜினி சாரும் அனிருத் அவர்களும் அவங்களோட போர்ஷன்ஸ் டான்ஸ்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் தேட்டரில் வரும்போது சரியான ஒரு தேட்டர் மெட்டீரியலாக தான் இருக்க போகுது அந்த போர்ஷன்ஸ்லாம் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது இப்போவே நமக்கு வந்து ஒரு ஒரு அடிக்ஷன் மாதிரி தான் இருக்குது. அந்த பாடல் கேட்க கேட்க இன்னும் எப்படி இருக்க போகுதுன்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கணும். அதே போல் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு லிரிக்ஸ்லாம் வருது. ரஜினி சார் சொடக்கு போட்டாருன்னா சம்பவம் தான் அப்படின்ற மாதிரிலாம் வருது. அதேமாதிரி அவர் வந்து சொடக்கு போடுறாரு. அப்போ நம்ம ஏற்கனவே டீசரில் பார்த்தது தான், அவர் சொடக்கு போடுற சீன்லெல்லாம் வேற லெவலில் ஏதோ இருக்க போகுது படத்தில். ஏற்கனவே ஜெயிலரில் அந்த கிளாஸை காட்டும் போதெல்லாம் ஒரு சம்பவம் இருக்கும், அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், இந்த பாடலுக்காக பார்த்தீங்கன்னாக்கா அந்த மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய அந்த ஏஐ குரல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருடைய மகன் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அப்பாவோட குரல் நேற்று ப்ரொமோஷன் வீடியோவில் கேட்கும் போதே அவ்வளோ இனிமையாக இருந்தது. அப்பாவோட குரலை திரும்ப கேட்கறதுல எனக்கு ரொம்பவே ஒரு நிகழ்ச்சியான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. அதுவும் தலைவருக்காக அவர் வந்து பாடல் பாடியிருக்காருன்னும் போது அதை வந்து தேட்டரில் பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஸோ இந்த டீமுக்கு என்னோட விஷஸ் அப்படின்ற மாதிரி மலே மலேசியா வாசுதேவனுடைய அந்த ஃபேமிலியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாடலுக்கு வந்து ஒரு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க, கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க. நீங்கள் தாராளமாக அப்பாவுடைய வாய்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட அந்த ட்வீட் இருந்தது. அவங்களும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க தான் சொல்லணும். ஓணம் பண்டிகை வேற வருது, சேட்டன்ஸ்லாம் இந்த பாட்டை வந்து வேற லெவலில் ஒரு வைப்ஸ் கொண்டு போயிடுவாங்க தான் எனக்கு தோணுது. உங்களோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு? இந்த பாட்டு கேட்டிங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்றதை மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.